உரிய சோளிங்கர் பகுதியில் இந்த சிறப்பான அறிமுக கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அருமை கூட்டணி கட்சியை சார்ந்த அத்தனை பொறுப்பாளர்களுக்கு முன்னால் உரையாற்றுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் கலந்து கொண்டு என்னை இந்த தொகுதிக்கு அறிமுகப்படுத்தி இந்த பகுதியில் ஒரு மூத்த முதுபெரும் அரசியல் தலைவராக இருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைக்குரிய அண்ணன் கோபால் அவர்களுடைய தலைமையில் இங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நிறைய பேர் மேடையில் இருக்கிறாங்க. இது ஒரு அறிமுக கூட்டமா அல்லது எனக்கான வெற்றி கூட்டமா என்று தெரியக்கூடிய அளவிற்கு முதல் நாள் நிகழ்வே ஒரு உற்சாகத்தோடு இந்த பயணம் என்பது துவங்கி இருக்கிறது. நிச்சயமாக வெற்றிக்கனியை நாம் பறிப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் அன்போடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் அரக்கோணம் தொகுதியில் அண்ணன் கோபால் அவர்கள் இங்கே சொன்னதை போன்று ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்தவன் என்னை இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நிறுத்திய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், எங்களுடைய கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சி இயக்கத்தை சார்ந்த அண்ணாமலை அவர்களுக்கும், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கும், அண்ணன் OPS அவர்களுக்கும், அண்ணன் வாசன் அவர்களுக்கும், AC Shanmugam அவர்களுக்கும், பாரிவேந்தர் அவர்களுக்கும், அந்த இயக்கத்தை சார்ந்த உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அரக்கோணம் தொகுதியில் நான் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறேன். இந்த அறிவிப்பு வெளிவந்தவுடன் என்னிடம் பல பேர் சொன்னார்கள், ஒரு பெரிய முதல நீ எப்படி அவங்கள போய் சமாளிக்க போற என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், அடக்கமாக சொன்னேன், என்னை விட ஒரு சிறந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர் என்னை விட உயர்வானவராக இருந்தால் நிச்சயமாக எனக்கு பயம் வரும். மக்கள் பலத்தை இழந்து பணபலத்தை மட்டுமே நம்பி இந்த தொகுதியில் மீண்டும் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கக்கூடிய சாராய அதிபர் இந்த தொகுதிக்கு மீண்டும் வர வேண்டுமா? சாராயத்தை ஒழிப்பதற்காகவே நீதி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நான் உங்களுக்கு சட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக வர வேண்டுமா என்ற கேள்வியை அரக்கோணம் பகுதி மக்கள் முன்பாக நான் வைப்பேன். எத்தனை கோடியை கொட்டி கொடுத்தாலும் வேண்டாம், அரக்கோணம் தொகுதி எனக்கு தேவையில்லை, நான் 5 ஆண்டுகளாக இந்த தொகுதிக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை, எந்த முகத்தோடு சென்று அரக்கோணம் தொகுதியில் நான் வாக்கு கேட்பேன் என்று திமுகவின் தலைமையிடம் ஜெகத்ரட்சகன் அவர்கள் வேண்டி கேட்டு வேறு வழியில்லாமல் மீண்டும் நீங்கள் அங்கே நிற்க வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கிறார். அந்த ஜெகத்ரட்சகன் அவர்களை வீழ்த்துவதற்கான வியூகங்களை நாம் இப்பொழுது வகுத்துக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு முதல் நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் பல தலைவர்கள் இங்கே உரையாற்றினார்கள். இந்த தொகுதியினுடைய அடிப்படை தேவைகள் என்ன என்பதை நான் நன்கு உணர்ந்திருக்கிறேன். சோளிங்கர் பகுதி என்பது பெருமைக்குரிய நரசிங்கர் ஆலயம் இங்கே வீற்றிருக்கக்கூடிய பகுதி. பக்த கோடிகள் பலர் இங்கே வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு தொடர்வண்டி பாதை ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக ஆலயம் சோளிங்கர் பகுதிக்கு அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த பகுதியிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியினுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கு நான் உங்களுக்கு என்றைக்கும் துணையாக ஆதரவாக இருப்பேன் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடும் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் 10 ஆண்டு இந்த நாட்டிற்காக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா மோடி அவர்களுடைய ஆட்சி மீண்டும் தொடர்வதற்கு நீங்கள் என்னை ஆதரித்து வாக்களிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் இந்த தருணத்தில் நான் அன்போடு பணிவோடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய அன்பான ஆதரவின் அடிப்படையில் என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவில் ஒரு தலை சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக அரக்கோணம் தொகுதியினுடைய வேட்பாளராக நான் இருப்பேன் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான இலக்கணமாக நான் உங்களுக்கு திகழ்வேன் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்திலே தருகிறேன். அன்பிற்குரிய அண்ணன் பார்த்திபன் அவர்கள் இங்கே சொன்னார், சாராய கடைக்காக மதுபான கடைக்காக நீதிமன்றத்தில் போராடியவர் என்று அவர் சொன்னார். அண்ணன் அவருடைய அலுவலகத்திற்கு சென்று திரும்பி வருகின்ற பொழுது இங்கு இருக்கக்கூடிய நெடுஞ்சாலையில் ஒரு மதுபான கடை இருந்தது. நான் பார்த்தவுடன் கேட்டேன், இது என்னென்ன இப்படி இருக்கு என்று கேட்டேன். இதற்காக பல போராட்டத்தை நடத்திட்டோம், ஆனால் மாற்ற முடியவில்லை என்று சொன்னார். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை இந்த நேரத்திலே தருகிறேன். நாடாளுமன்ற உறுப்பினராக நான் தேர்வு செய்யப்பட்டால் இந்தியாவில் 90,000 மதுபான கடைகளை அகற்றியவன் நான். சோளிங்கர் அந்த நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய மதுபான கடையை நான் வெற்றி பெற்ற அடுத்த நிமிடமே அந்த இடத்திலிருந்து அகற்றுவேன் என்று நான் இந்த நேரத்திலே உறுதியளிக்கிறேன். 90,000 கடை அகற்றுறவங்களுக்கு ஒரு கடையை அகற்ற தெரியாதா? நீட்டை விலக்குவதற்கான சூட்சமம் என்னிடம்தான் இருக்கிறது என்று ஏமாற்றி ஓட்டு கேட்ட திமுகவை போன்றவர்கள் அல்ல நாம் எல்லாம். சொன்னதை செய்வோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தலை சிறந்த ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி மாற்றத்திற்கான புதிய விதை ஒரு நல்ல அற்புதமான கூட்டணி என்பது உருவாகி இருக்கிறது. இந்த கூட்டணி என்பது இளம் தலைவர்களாக இருக்கக்கூடிய 4 பேர்களை உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு சிறந்த மத்திய அமைச்சராக இருந்தார். IPS அதிகாரியாக இருந்து அரசியல்வாதியாக தன்னை மாற்றிக்கொண்டு தமிழ்நாட்டில் உழைப்பதற்காக வேண்டி இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் ஒரு சிறந்த அரசியல்வாதியாக இருந்து கொண்டிருக்கிறார். அதே போன்று அண்ணன் டிடிவி அவர்கள் ஒரு அற்புதமான சிந்தனை கொண்ட அரசியல்வாதி. அவர் ஒரு இளம் தலைவராக தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார். அதே போன்று தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வாசன் அவர்கள் ஒரு இளம் தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கான நிலைகளை நாம் கடந்து உருவாக்க வேண்டும். இவர்களுக்கு பின்னால் பல தலைவர்கள், சமுதாய தலைவர்கள் இருக்கிறார்கள். அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் இருக்கிறார், அண்ணன் தேவநாதன் அவர்கள் இருக்கிறார், அதே போன்று ஏசி சண்முகம் அவர்கள் இருக்கிறார், அண்ணன் OPS அவர்கள் இருக்கிறார், ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்கிறார். இப்படி ஒரு தலை சிறந்த பட்டாளங்கள் நமக்கு பின்னால் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் ஒன்றை சொல்லுகிறேன். சேலத்தில் நடைபெற்ற ஐயா மோடி அவர்களுடைய அந்த பிரச்சார கூட்டத்தில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியை எதிர்காலத்தில் வழிநடத்த வேண்டும் என்று சொன்ன எங்கள் தைலாபுரத்தில் இருந்து தமிழகத்தை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனையின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஒரு அற்புதமான ஆட்சி மாற்றத்தை நாம் நிகழ்த்துவதற்கு ஒரு நல்ல சென்னையில் இருக்கக்கூடிய என்னுடைய இல்லத்தை அரக்கோணத்திற்கு கொண்டு வந்து உங்களோடு தான் வாழ்வேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்கிறேன்.
அதுதான் மக்களுக்கு ஆற்றக்கூடிய பணியினுடைய அடிப்படையான அம்சம். 5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஓட்டு கேட்டுவிட்டு செல்லக்கூடியவனாக நான் இருக்க மாட்டேன் என்ற உத்தரவாதத்தை உங்கள் முன்னால் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு என்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை சொன்னார்கள் அருமைக்குரிய ஜெகத்ரட்சகன் அவர்கள். நீங்க இணையதளத்துல போய் ஜெகத்ரட்சகன் என்ற பெயரை போடுங்கள். அந்த பெயரு பதிவு செய்தவுடன் அவருடைய வண்டவாளங்கள் எல்லாம் அந்த இணையதளத்திலே பதிவேற்றிருக்கும். பல லட்சம் கோடிகளுக்கு அதிபராக இருக்கக்கூடியவர், சாராய ஆலையை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர், பல நாடுகளில் இலங்கையிலிருந்து பல நாடுகளில் தொழிற்சாலை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர், வரி ஏய்ப்பின் மூலமாக 4500 கோடி ரூபாயை வரியை மட்டும் ஏய்த்தவர், லட்சம் கோடிகளுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ஜெகத்ரட்சகன் இந்த தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார். நான் அவரை பார்த்து நேரடியாக கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னவென்றால், அரக்கோணம் தொகுதி மக்கள் உங்களை நாடாளுமன்ற உறுப்பினராக்கி நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். 5 ஆண்டுகளில் இந்த அரக்கோணம் பகுதிக்கு நான் இதை செய்தேன் என்று சொல்வதற்கு ஒரே ஒன்றை ஜெகத்ரட்சகனால் சொல்ல முடியுமா என்ற ரூபாய் லட்சம் கூட கொடுத்தாலும் கூட அதை தூக்கி எறிந்துவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணன் டிவி இயக்கத்தை சார்ந்தவர்களும் இந்த அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தி காட்டுவோம் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் அவருடைய இந்த பணத்தை கொடுத்து ஆளை விலைக்கு வாங்கி விடலாம் என்ற நிலை என்பது இருக்காது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒன்று சொல்றேன், இந்த ஜெகத் ரட்சகனை விரட்டுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் நான் செய்வேன். அவரு நாமினேஷனே பண்ண வேண்டாம், ஓடிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கான வேலைகளை நான் செய்வேன். தூங்க விட மாட்டேன். பணத்தை அங்க கட்டுக்கட்டா கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து இறைச்சிடலாம் நினைச்சீங்கன்னா தூங்க விட மாட்டேன். வேலூர் ஜெயிலு காத்து கொண்டிருக்கிறது ஜெகத் ரட்சகன் அவர்களே. தேர்தலுக்கு முன்பாகவே உங்களுக்கு கம்பி எண்ண வச்சிருவேன். என்னால் முடியும். இந்த மக்களிடம் சென்று நீங்கள் செய்த சேவையை சொல்லி வாக்குகளை கேளுங்கள். பணம் இருக்குது, நாம எப்படியாவது மீண்டும் ஜெயித்து விடலாம் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். தலைவலி தாங்க முடியாத தலைவலியை கொடுப்பார். 10 ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காரு. ஹாஸ்பிட்டல் போய் வைத்தியம் பண்ணா கூட தலைவலிய அவரால் போக்க முடியாது. அவர் கண்ணை மூடுனா நான் தான் தெரியுற மாதிரி பண்ணுவேன். நான் விளையாட்டுக்கு நான் சொல்ல, நான் விளையாட்டு சொல்ல, நான் சொல்றேன், மக்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் தலைவணங்கி ஏற்றுக்கொள்வேன். அண்ணன் கோபால் அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய பார்த்திபன் அவர்கள், இளவரசன் அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்னை விட குறைவாக இருந்தாலும் உழைக்கக்கூடியவர்கள், மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவர்கள் என்று சொன்னால் அவருக்கு நாம் தலைவணங்க வேண்டும். ஆனால் சாராய வியாபாரம் செய்ய, தன்னுடைய வணிகத்தை பெருக்கிக் கொள்ள, வியாபாரம் செய்து கொள்ள, குடும்பத்திற்காக வாழ்வதற்காக இருக்கக்கூடிய ஒருவர் இந்த 15 லட்சம் மக்களுக்கான பிரதிநிதியாக இருக்கக்கூடிய தகுதியற்றவர் தான் அந்த ஜெகத் ரட்சகன் என்பதை அவருடைய முகத்துறையை நான் தோலுரித்து காட்டுவேன். இந்த தருணத்தில் உங்களை நான் அன்போடு.